Hi friends, good morning. Welcome to Indhu'sinfo. இன்றைக்கி ஒரு நல்ல நியூஸோடு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு மேல்முறையீடு செஞ்சாங்க இல்லையா, நிறைய பேர் செஞ்சுருந்தாங்க. அதில் தகுதி வாய்ந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு இன்றைக்கி அவங்களுடைய அக்கௌண்ட்டை செக் பண்ணுறதுக்கு ஒரு ரூபாய் கிரெடிட் அண்ட் மெசேஜ் வரப்போகுது. ஸோ நம்ம தன்னார்வலர்களில் நம்ம ஃப்ரெண்ட்ஸில் யாராவது இருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு மெசேஜ் வந்ததுன்னா அப்போ நீங்களும் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற பயனாளிகளாக மாற போகிறீங்க. இனிமேல் வரப்போகிற ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கும் ஆயிரம் வரப்போகுது. ஸோ அது யாரெல்லாம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான நியூஸ் பார்த்திங்கன்னா, மாதம் மூணாயிரம், இனி ஆயிரம் இல்லை, யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நான் தமிழில் கொடுத்துருக்கேன். யாருக்கெல்லாம்னா அந்த நியூஸை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்போ தான் இனிமேல் வரப்போகிற நியூஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க அந்த நியூஸை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். மாதம் மூணாயிரம் உரிமை தொகைங்கிறது யார் இருக்குன்னா, இந்த புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம், இன்னொன்று கலைஞர் மகளிர் உரிமை தொகை. ஒரு குடும்பத்தில் மூணு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. புதுமை பெண்ணுன்னா யாருங்க? பன்னெண்டாவது வரைக்கும் வந்து தமிழ் மீடியத்தில் படிக்கிற பசங்க, அதாவது புதுமை பெண்கள், அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். அதுக்கு அடுத்தது தமிழ் புதல்வன் திட்டம் மூலயமா பையன்களாக இருந்தாலும் அவங்க பன்னெண்டாவது வர தமிழ் மீடியத்தில் படித்தா அவங்களுக்கும் வந்து மாதம் ஆயிரம் தொகைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த குடும்பத்திலே பெண்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியானவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் ஆயிரம். ஸோ ஒரு குடும்பத்தில் இது மூணு பேர் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மூணாயிரம் கிடைக்க போகுது. இனிமேல் ஆல்ரெடி புதுமை பெண் திட்டம் வந்து நடைமுறையில் தான் இருக்குது. தமிழ் புதல்வனும் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கும் கிடைக்க போகுது. ஸோ உங்கள் குடும்பத்தில் அந்த மூணு பேர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மூணாயிரம் மாதம் மாதம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்றைக்கி மக இன்றைக்கி அந்த ஒரு ரூபாய் கிரெடிட் மெசேஜ் வருதான்னு செக் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஒரு வேளை வரலை அப்படின்னா கூட மறுபடியும் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எங்காவது இ சேவை அல்ல ஏதாவது ஒரு பொது இடத்துல கண்டிப்பாக வந்து அகைன் மேல்முறையீடு செய்ய விண்ணப்பங்களை விநியோகிப்பாங்க. ஸோ அங்கேயும் வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி அகைன் கொடுக்கலாம். ஸோ கவலைப்படாதீங்க. இன்றைக்கி வரப்போகிறவங்களுக்கு வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் all the best. Bye bye.